நம்ம சேலத்தில் சோனா காலேஜில் இந்த வருஷமும் கிருஷ்ண ஜெயந்தி விழா வந்து நடந்ததுங்க. அங்கே தரிசனத்தை பாருங்க. பிரபுபாதர் குரு, அதாவது இஸ்கான் குரு அவர், அதுக்கப்புறம் ரெண்டு பலராம கிருஷ்ணர் சிலைகள், அவங்க அதுதான் மூல சிலைங்க, தரிசனம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஸ்வீட்டு வச்சு அதை டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இவங்க தான் பலராம கிருஷ்ணருங்க. நான் முன் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபோட்டோவும் பாருங்கள், தரிசனம் பண்ணிக்கோங்க. நம்ம நேரில் போனால் தான் நமக்கு அந்த பிரசாதம் அருள் எல்லாமே கிடைக்குங்க. ஸ்வீட் டெக்கரேஷன் பாருங்கள். அப்புறம் ஓமக்குண்டம் வளர்த்துருக்காங்க, அதோட பிரசாதம் அந்த மையையும் கொடுக்குறாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் வரைஞ்சிருக்காங்கங்க, யசோதா கிருஷ்ணர் வரைஞ்சிருக்காங்கங்க. அதுக்கப்புறம் வெளியில் அவுட் வியூங்க, பிரசாத ஸ்டால், அப்புறம் ஸ்டேஜில் டான்ஸ் ப்ரோக்ராம் இதெல்லாம் நடக்குது. அப்புறம் புக்ஸு சேல்லாம் பண்ணுறாங்க. சைடில் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன், கிருஷ்ணர் வேஷம் போட்டு வந்த குழந்தைங்கள்லாம் அழகாக நிற்கிறாங்க பாருங்கள். அவங்களுக்கெல்லாம் யாருக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் அப்படி பார்த்து கொடுப்பாங்கங்க. அதுக்கப்புறம் ஸ்டாலில் புக்ஸு, அகர்பத்தி, அப்புறம் இன்னும் மாலைகள் இதெல்லாம் விற்கிறாங்க. இந்த ஹேண்ட் பர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால் ஃபோட்டோ எடுத்துட்டேன். சரண் பாருங்கள், நாமெல்லாம் போட்டுட்ருக்கான். நானும் நாமெல்லாம் போட்டுட்டு இருந்தேங்க. ட்ராமா, டான்ஸ், பஜன், சொற்பொழிவுகள் இதெல்லாம் இங்கே நடக்குதுங்க. பஜனை, கதா காலட்சேபம் எல்லாமே நடக்குங்க. நாங்கள் போயிருந்தப்போ ட்ராமா ஓடிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பிரசாதமாக புலவு, சென்னா மசால், அதுக்கப்புறம் சிலதெல்லாம் கொடுத்தாங்க. ஸ்வீட்டு பூந்தி, அப்புறம் காராசேவ் இதெல்லாம் கொடுத்தாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner.